விநாயகன் ஐம்பத்தி எட்டு. மாண்புமிகு உறுப்பினர் திரு கே பொன்னுசாமி, மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அரசு போக்குவரத்து கழகம் சேலம் மண்டலம் சார்பாக மாண்புமிகு உறுப்பினர் அண்ணன் பொன்னுசாமி அவருடைய சேந்தமங்கலம் தொகுதிக்குட்பட்ட கொல்லிமலை ஒன்றியத்திற்கு போதுமான பேருந்துகள் ஏற்கனவே இயக்கப்பட்டு வருகின்றன.
மாண்புமிகு உறுப்பினர் பொன்னுசாமி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கொல்லிமலை ஒன்றியம் என்பது முன்னூற்றி முன்னூற்றி எண்பது கிராமங்களை கொண்டது. அப்பகுதி மக்கள் ஐந்து கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்துதான் பேருந்துகளை பயணிக்கிற ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த நிலையை போக்கதான் அரசு பேருந்துகளை கூடுதலான பேருந்துகளை இயக்க மாண்புமிகு பேரவைத் தலைவர் மூலமாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே சேந்தமங்கலம் தொகுதி கொல்லிமலை பகுதிக்கு நாமக்கல் பேருந்து நிலையத்திலிருந்து ஒன்பது பேருந்துகள் இயக்கப்படுகிறது, நாற்பது நடைகள் இயக்கப்படுகின்றன. சேலம் புறநகர் பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு பேருந்து நான்கு நடைகள் இயக்கப்படுகின்றன. ராசிபுரத்திலிருந்து ஒரு பேருந்து ஆறு நடைகள் இயக்கப்படுகின்றன. தம்மம்பட்டியிலிருந்து மூன்று பேருந்துகள் பத்து நடை இயக்கப்படுகிறது. ஆக மொத்தம் அறுபது நடைகள் ஏற்கனவே அந்த பகுதியில் இருக்கின்ற பல்வேறு பகுதிகளுக்கு இயக்கப்படுகிறது. சமீபத்தில் செங்கரையிலிருந்து முள்ளுக்குறிச்சி வரை இரண்டு நடைகள் இயக்கப்பட்டு வருகிறது. இதுவே போதுமான அளவு இருக்கிறது. இன்னும் குறிப்பிட்ட பகுதிக்கு ஏதேனும் தேவை என்றால் அதை எழுத்துப்பூர்வமாக அவர் தந்தால் பரிசீலித்து நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் பொன்னுசாமி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கொல்லிமலை என்பது சுற்றுலா தலமாக விளங்குகிறது. நம்மருவி, மாசிலா அருவி, ஆகாயக்கங்கை நீர்வீழ்ச்சி, படகு இல்லம், we point, தாவரியல் பூங்கா, கருப்பண்ணசாமி கோவில், எட்டுகையம்மன் கோவில் ஆகிய கோவில்களுக்கெல்லாம் வெளி மாவட்டங்களில் இருந்து அண்டை மாநிலமாக கர்நாடகா, ஆந்திரா, கேரளா ஆகிய மாநிலங்களிலிருந்து சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வந்து இருக்க வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவருடைய நலன் கருதி அரசு மினி பேருந்துகளை இயக்க அமைச்சர் அவர்கள் ஆவணம் செய்வாரா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மூலமாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அண்ணன் பொன்னுசாமி அவர்கள் குறிப்பிடுவது போல கொல்லிமலை பகுதி வளர்ந்து வருகின்ற ஒரு சுற்றுலா தலம் என்பதில் எந்த கருத்து மாறுபாடும் இல்லை.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். வாங்க.
அவர் குறிப்பிடுகின்ற தலங்களை இணைத்து புதிய பேருந்துகள் இயக்குவதற்கு தேவையான அளவிற்கு சாத்தியக்கூறு இருந்தால் அவற்றை குறித்து பரிசீலித்து மாண்புமிகு முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று நடவடிக்கை எடுக்கப்படும்.
லட்சுமண எதுக்கு?